புதுச்சேரியில் பெண்களின் வேலை நேரம் இரவு 10 மணி வரை நீட்டிக்கப்படுவதாக தொழிலாளர் துறை அறிவித்துள்ளது. பெண்களின் வேலை நேரம் நீட்டிப்பு தொடர்பாக புதுச்சேரி மாநில தொழிலாளர் துறை செயலர் ஸ்மிதா அறிக்கை வெளியிட்டுள்ளார். புதுச்சேரியில் பெண்கள் இரவு ஷிப்டுகளில் இரவு 7 மணி வரை மட்டுமே வேலை செய்து வருகின்றனர். தற்போது அந்த வேலை நேரம் இரவு 10 மணி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது. தொழிற்சாலைகளில் இரவு நேர பணிகளின் போது பெண்களின் வேலை வாய்ப்பு மற்றும் வேலை தொடர்பான நெகிழ் தன்மையை அதிகரித்துள்ளது. பணியிடங்களில் பெண்களின் பாதுகாப்பு மற்றும் நலனை பேணுவதோடு சம வாய்ப்புகளை ஊக்குவித்தல், பாலின சமத்துவத்தை உறுதி செய்வதை நோக்கமாக கொண்டு இந்த அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. தேர்தல் பணிகளுக்காக TamilagaVettriKazhagam தலைவர் Vijay யின் நேரடி கண்காணிப்பில் வார் ரூம் அமைக்கப்பட்டுள்ளது. 80 பேருடன் அமைக்கப்பட்டுள்ள வார் ரூம் மூலம் மாவட்ட செயலாளர்கள், கட்சி நிர்வாகிகளின் பணிகளை தினமும் Vijay நேரடியாக கண்காணிப்பார் என தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் மண்டல பொறுப்பாளர்கள் Vijay க்கு நேரடியாக ரிப்போர்ட் செய்யும் வகையில் வார் ரூம் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. பூத் கமிட்டி உறுப்பினர்களின் செயல்பாடுகளை கண்காணிக்கும் வகையிலும் அவர்களது பணிகளை தினமும் ரிப்போர்ட் செய்யும் வகையிலும் பிரத்யேக செயலி ஒன்றும் உருவாக்கப்பட்டு இருக்கிறது. இவை அனைத்தையும் வார் ரூம் கண்காணிக்கும் என தகவல் வெளியாகியுள்ளது.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் வீர ஆஞ்சநேயா தினமும் காலை 8 மணிக்கு காண தவறாதீர்கள்.